அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக கருதப்படுது. நாளைய நாள் நமக்கு நிறைய சிறப்புகளை உள்ளடக்கியதாகவும் கருதப்படுது. அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 15ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ வளத்தை வாரி வழங்குகின்ற குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்தின் முதல் தேதியும் பிறகுது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த தேதியில் நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் அது அந்த மாதம் முழுவதும் வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக நாளைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்குது. இது எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை 1:30 காலை 10:30 வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குறித்து, குளிக்கும் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், பூஜை அறையில் அவசியமாக 2 பொருளை மட்டும் வாங்கி வைங்க என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நெல்லிக்காயை வாங்கி பூஜை அறையில் வைத்து செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும், அதே பதிவிலேயே ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததும் ஒரு குறிப்பிட்ட பொருளை கண் விழிச்சு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வந்து சொல்லுங்க, பரமையாலையும் பணக்காரராகலாம் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைய நாளில் ஒரு குறிப்பிட்ட இலையானது உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் பெற்றவர்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய விஷ்ணு துளசின்னு சொல்லக்கூடிய அந்த கருந்துளசி இலை. இந்த கருந்துளசி இலை வந்து கிருஷ்ண துளசி, விஷ்ணு துளசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப மகத்துவம் பொருந்தியது, மருத்துவத்துக்கும் உதவக்கூடியது. எல்லாருடைய வீடுகள்லையும் பார்த்திங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கக்கூடிய அந்த பச்சை நிற துளசி வந்து இருக்கும். ஆனால் சில வீடுகளில் தான் இந்த கருந்துளசியும் வந்து இருக்குது. இது யார் வீட்டில் இருந்தாலும் அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் இதை வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்மளுடைய சேனல்லையே வந்து போட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த கருந்துளசி இலைகள் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு மறக்காமல் வந்துட்டு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இந்த கருந்துளசி இலையை வச்சு நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தால் இதை வந்து செய்ய முடியாது. நீங்கள் வந்து மற்ற பரிகாரத்தை வந்து செய்யுங்க, அதுக்கு எந்த ரூல்ஸுமே இருக்காது. சரி, இப்போ வந்து ஒரு விஷ்ணு துளசி வந்து எடுத்துக்கோங்க, கருந்துளசி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு ஒரு 11 முறை ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி கையில் கருந்துளசி இலைகளை வச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரித்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே மகாவிஷ்ணு படம் இருக்குது, பெருமாள் படம் இருக்குது, கிருஷ்ணர் படம் இருக்குது, வெங்கடாஜலபதி படம் இருக்குதுனாலும் அங்கேயே உட்காந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறதும் சிறப்பு. இப்போ அடுத்து ஒவ்வொருத்தங்களுக்கு சந்தேகம் வரும், இப்போ எங்களுக்கு வந்து இந்த பலன்லாம் கிடைக்கணும், ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கருந்துளசி இலை வந்து இல்லையே, பச்சை நிற துளசி தான் இருக்குது, நாங்கள் இதை செய்ய முடியாதா அப்படின்னுட்டு. கவலைப்படாதீங்க, நீங்களும் வந்துட்டு செய்யலாம். என்ன கருந்துளசி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை நமக்கு அது கிடைக்கல அப்படிங்கும்போது அதுக்காக நம்ம வருத்தப்பட்டுட்டு இந்த நாமத்தை சொல்லாமலேயோ இந்த பரிகாரத்தை செய்யாமலேயோ இருக்க வேண்டாம். பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கருந்துளசிக்கு பதிலாக நம்ம இந்த பச்சை நிற துளசியும் வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா எல்லா பெருமாள் கோவில்லையும் பார்த்திங்கன்னா இந்த பச்சை நிற துளசியை தான் கிருஷ்ணருக்கு வந்துட்டு அலங்காரம் செய்வதற்கு, தீர்த்தத்தில் போடுவதற்கு எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் இதுக்கும் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் ஏன் நான் வந்து அந்த கருந்துளசி சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பேரே பார்த்திங்கன்னா விஷ்ணு துளசின்னு தான் சொல்லுவோம். மேலும் விஷ்ணுவுக்கு ரொம்ப உரியதுன்னு சொல்லுவோம். அதனால தான் அது இருந்ததுன்னா அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்தில் இந்த சாதாரண துளசி இலைகளே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை செய்யலாம் இல்லையா, அதுக்காக தான். மற்றபடி நீங்கள் இதே கையில் வச்சுட்டு இதே போல் வந்து சொல்லுங்கள். இப்படி மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அந்த துளசி இலைகளை நீங்கள் வந்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு முழுங்கிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு துளசி சாப்பிட பிடிக்காது, அது காரம் அடிக்கும் அப்படின்னு நினச்சாலும் நாளைய நாளில் நீங்கள் தண்ணீரை வச்சாவது அந்த இலையை உங்களுடைய உடம்புக்குள்ளே செலுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மந்திர ஜபமெல்லாம் சொன்ன பிறகு இது ரொம்பவுமே வந்து சக்தி ஊட்டப்பட்டதாக இருக்கும். முதலே வந்து நீங்கள் என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பமாக, அதாவது ஒரு வேண்டுதலாக வந்து வச்சுக்கிட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த துளசி இலையை நீங்கள் வாயில் போட்டு மெல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்தை காலை 10:30க்குள்ளாரையே செய்யறது நல்லது. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போது பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு மறக்காமல் இதை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.